ஏ புட்டு கட்டு, நமக்கு இந்த வீடு தான் செட் ஆகும். நம்ம இங்கேயே இருந்துக்கலாம். எங்கேயாவது போயிட போகிறீங்க. நம்ம ஓனரு நிறைய தீனி வாங்கி வைக்கிறாரு. பிஸ்கெட்லாம் ரொம்ப டேஸ்டியாக வாங்கி வைக்கிறாரு. நம்ம விளையாடுறதுக்கும் இங்கே தான் சௌரியமாக இருக்குது. எங்கேயும் போயிடாதீங்க. சரி முட்டு, நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம். இந்த மாதிரி தீனி எங்கே வேற எங்கே கிடைக்க போகுது நமக்கு? நம்ம இங்கேயே இருந்துக்கலாம். வேகமாக சாப்பிட்டு சாப்பிட்டு ஓ வீட்டு ஓனர் வந்துட போகிறாரு. இந்த கேக் எவ்வளோ டேஸ்டாக இருக்குது. வீட்டு ஓனர் வர சத்தம் கேட்குதே. ஏன் ஆமாம், வந்துட்டாரு வந்துட்டாரு. சீக்கிரம் சாப்பிட்டீங்களா?
ஐயோ, இந்த எலிங்க தொல்லை தாங்க முடியலையே. இந்த எலிக்கு ஒரு முடிவு கட்டணும். எது வாங்கி வச்சாலும் எல்லாத்தையும் நாசம் பண்ணிடுது.
புட்டு, அங்கே பாரு, நம்ம வீட்டு ஓனரு யாரை கூட்டிகிட்டு வராங்கன்னு பாரு. ஐயோ, இது என்ன, பூனையை கூட்டிகிட்டு வந்துட்டாரு. நம்ம இனி அவ்வளோதான்.
ஏய் எலிங்களே, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் நான் விடுறேன். நாளையிலேருந்து உங்களை பிடிச்சி கொன்று சாப்பிட்றதா என்னோட வேலையே. அதுக்கு தான் என்னை இங்கே கொண்டு வந்திருக்காங்க. எப்பயுமே அந்த பயம் இருக்கணும். நம்ம மூணு பேரும் இப்பயே முடிவு பண்ணணும் என்ன பண்ணுறதுன்னு. இல்லைன்னா இந்த எலி நம்மளை கொன்று போட்டுரும். இந்த முடிவை மூணு பேருமே சேர்ந்தே பண்ணலாம். இதுதான் கரெக்ட் டைம். சீக்கிரமா அமைதியா வாங்க. எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா? ஐயோ, இங்க என்ன என்ன பண்ணி வச்சிருக்கீங்க இப்படி கட்டி போட்டு? ஐயோ, நான் என்ன பண்ணட்டும்? என்னை விட்டுருங்களே, தயவு செய்து ப்ளீஸ் என்னை விட்டுருங்க. நான் இங்கேருந்து இந்த வீட்டை விட்டே போயிடுறேன்.